Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஹெல்த்தி அதே நேரத்தில் ரொம்ப ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவல் வச்சு நான் இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கிறேன். நல்ல கெட்டியான அவலாக நான் வந்து பார்த்து எடுத்திருக்கேன். இன்னொரு கப் அளவுக்கு அவல் எடுத்துகிட்டு மொத்தமாக நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவலில் நான் வந்து இன்றைக்கி செய்கிறேன். இப்போ நான் ரெண்டு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இந்த அவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அவலில் வந்து ஒரே ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடிய வச்சு இந்த அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே ரெஸ்ட் கொடுத்துருவோம். அதுக்குள்ளே நமக்கு நல்லா ஊறி வந்துடும். கையில் நான் தண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு தடவை தெளித்து விட்டுருக்கேன். அப்போ தான் நமக்கு நல்லா ஊறி வரும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா ஊறி வந்துடும். இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம ரெஸ்ட் கொடுத்துருவோம். நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு நாலு துண்டு தேங்காய், நாலு அஞ்சு துண்டு தேங்காய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நான் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரு திருப்பி திருப்பிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணி எதுவுமே விடாமல் நான் இந்த அளவுக்கு கொஞ்சம் அப்படியே பூ மாதிரி நான் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம செய்கிற பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்ன போட போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு ஃபைனாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கேரட் நல்ல பெரிய கேரட்டாக எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு அதை வந்து நான் அந்த மாதிரி சின்னதில் நான் வந்து துருவி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கால் இன்ச் சைஸில் நான் இஞ்சி எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு அதையும் நான் ஃபைனாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் கூடுதலாக நான் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடிக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த அளவுக்கு சேர்த்தா தான் நமக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதனால கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இப்போ நமக்கு கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அதே ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு கொஞ்சம் சிவப்பாக ஆகிட்டு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நான் நல்லா ஒரு ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். இதை வ வதக்கிட்டு இருக்கும் போதே பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ண இஞ்சி, கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கேரட் சேர்த்துக்குவோம். இப்போ நான் வந்து வெங்காயம் வதக்கிட்டு இருக்கேன். இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பை போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கிட்டோம்னா நமக்கு சீக்கிரமாக வெங்காயம் நல்லா வெந்து வதங்கி வந்துடும். அதனால் உப்பை போட்டுட்டு நான் நல்லா வதக்கி விட்டுடுறேன். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தொடர்ந்து வதக்கியாச்சு. நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து துருவின கேரட்டையும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து அதனால தான் பொடிசாக நான் வந்து துருவியிருக்கேன். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு பொடிசாக நம்ம துருவிட்டோம்னா நமக்கு சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நான் வந்து கேரட் போட்டுட்டு நல்லா நான் வந்து வதக்கி விட்டுடுறேன். இதில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே விட்டு வேக வைக்கக்கூடாது. அப்படியே நம்ம வதக்கி விட்ட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ நான் வந்து கேரட்டையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலேயே நான் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காயும் போட்டுடுறேன். நான் வந்து துண்டு துண்டாக ஆக்கிட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு நான் வந்து பண்ணி போட்டிருக்கேன். இதே இது துருவலாக இருந்ததுன்னா நீங்கள் டைரெக்டாக நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம எந்த அளவுக்கு தேங்காய் போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணுற பிரேக்ஃபாஸ்ட் வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு கூடுதலாக வேணும்னா நீங்கள் கூடுதலாக கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து தேங்காயை போட்டுட்டு நல்லா நான் அந்த கேரட்டோடு நல்லா கலந்து நமக்கு நல்ல ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடுறேன். இந்த எண்ணெயிலேயே நமக்கு நல்லா வதங்கி நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன்.
இப்போ இதை ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ நான் வந்து தண்ணியை உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா தெளித்து விட்டுக்கிறேன். நான் ரெண்டு மூணு தடவையை நம்ம தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம இதை வந்து நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் தண்ணி விட்டுட்டு நான் வந்து இந்த மாதிரி நான் நல்லா கையால் அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் தண்ணி விட்டதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி கொஞ்சம் நமக்கு அவல் வந்து அப்படியே முழுசாக இல்லாமல் நல்லா மசிஞ்சு வந்திருக்கணும். ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. ஏன்னா நம்ம வதக்கினதையும் நம்ம இதில் போட்டுட்டு நம்ம வந்து உருட்டிக்க போகிறோங்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு முழுசு முழுசாக இல்லாமல் நம்ம வந்து இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எனக்கு எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்திருக்கேன்.
இந்த சமயத்தில் நம்ம வதக்கினதையும் இதில் இதோட சேர்த்துடுறேன். இப்போ நம்ம வதக்கின ஐட்டத்தை எல்லாத்தையும் நான் இதோட சேர்த்துட்டு இப்போ வந்து சூடாக இருக்கிறதுனால நம்ம வந்து கை வைக்காமல் கரண்டியை வச்சே நம்ம வந்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்தோம், அது வந்து காணாது. கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பை சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து வதக்கினதை போட்டதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு, அதனால நான் கை வச்சு நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மசிகிற அளவுக்கு இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப விடக்கூடாது. நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் விட்டீங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு கெட்டியான ஒரு பதத்துக்கு வரும். இப்போ நல்லா மாவை கலந்து விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து இப்போ நான் வந்து கொழுக்கட்டை மாதிரி நான் வந்து பிடி கொழுக்கட்டை மாதிரி நான் பிசைஞ்சு நான் வந்து பிடிச்சி எடுத்துக்கிறேன். இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து இதை பிடி கொழுக்கட்டையாக நான் வந்து எடுத்துட்டு நான் இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீளமாக நான் வந்து பிடிச்சி வச்சிருக்கேன். சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும், அதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இல்லை எனக்கு பால்ஸ் மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் பால்ஸ் மாதிரி கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ இதை வந்து நான் பிளேட்டில் மாற்றிக்கிறேன்.
இப்போ நான் வந்து தண்ணி விட்டு மூடி வச்சிருக்கேன். நமக்கு நல்ல சூடு வரட்டும்.
இன்னொரு தட்டில் நான் வந்து எண்ணெய் விட்டு எண்ணெயை தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கொழுக்கட்டையை நான் ஒன்று ஒன்றா இதில் வச்சுக்கிறேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வச்சாலே போதும், நல்லா நமக்கு வந்து வெந்து வந்துடும். ஏன்னா நம்ம நல்லா ஊற வச்சுட்டு எல்லாமே பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வெங்காயம், கேரட், இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே போட்டிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவே நான் வந்து எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். ஏழு எட்டு நிமிஷம் நமக்கு வந்து ஆயிடுச்சு. நல்லா சூடு வந்துருச்சு. சூடு வந்ததுக்கப்புறம் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இதை வந்து நான் அப்படியே வச்சிடுறேன். வச்சுட்டு இப்போ நம்ம வந்து பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வந்து அப்படியே வேக வச்சிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம்.
இந்த அவல் கார கொழுக்கட்டைக்கு நான் வந்து சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு அஞ்சாறு துண்டு தேங்காய் எடுத்துகிட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே ரெண்டு பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் நான் வந்து சேர்த்துடுறேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நான் நல்லா ஒரு திருப்பி திருப்பிட்டு தண்ணி விட்டு நல்லா சட்னி பதத்துக்கு நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சட்னியும் அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணியும் விட்டு நான் வந்து பவுலில் மாற்றியாச்சு. இதுக்கு நான் வந்து தாளிப்பும் கொடுத்துட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், நாலே நாலு கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா பொரிய வச்சுட்டு நான் வந்து அதையும் இந்த சட்னியில் சேர்த்துக்கிறேன். நம்மளுடைய தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அவல் கார கொழுக்கட்டைக்கு இந்த தேங்காய் சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுட்டு நான் வந்து இந்த மாதிரி ஹாட் பேக்கில் எடுத்தே வச்சுட்டேன். நல்லா நமக்கு வெந்து நல்லா சா இப்போ நான் அடுத்ததும் நான் வந்து தட்டில் வச்சாச்சு. இதையும் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இப்போ நம்மளுடைய அவல் கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூட நான் வந்து தேங்காய் சட்னி, இந்த கார கொழுக்கட்டைக்கு தேங்காய் சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுடைய இந்த அவல் கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே போட்டிருக்கனால தனியாக நம்ம வந்து மிளகாய் வத்தல் பொடி எதுவுமே போடலை. அந்த இஞ்சியோட ஃப்ளேவரும் பச்சை மிளகாயோட ஃப்ளேவரும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் காம்போ அவல் கார கொழுக்கட்டை கூடவே நம்ம வந்து தேங்காய் சட்னியும் வச்சு சர்வ் பண்ணுறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.